அடே, இந்த Dress எனக்கு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குக்கா. ரூபி, எனக்கு Dress நல்லா இருக்குதா? எக்கோ, ரெண்டு பேத்துக்குமே Dress அட்டகாசமா இருக்கு. இந்த Dress போய் போட மாட்டேன்னு சொன்னீங்களே. நான் போட மாட்டேன்னு சொல்லலையே, அவ தான் போட மாட்டேன்னு சொன்னா. எடி வள்ளி, இந்த Dress நல்லா காத்தோட்டமா இருக்குல்ல? ஆமா, நம்ம புதுசா போட்ட மாதிரியே தெரியல பத்தியா? ஆமாட்டி, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சரி, பேசுனது போதும், வந்த வேலையை ஆரம்பிக்க வேண்டாமா? என்னடி பண்ணணும்? நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீங்க செஞ்சா போதும். அதுக்கப்புறம் பாரு என்ன நடக்க போகுதுன்னு. இவ சொல்றதெல்லாம் பார்த்தா இன்னைக்கு தாறுமாறா ஏதோ நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பாருடி, நீ மாமாக்கு இந்த Dress பிடிக்கும்னு சொல்ல போய் தான் போட்டிருக்கேன். இந்த Dress போட்டு மாமாக்கு பிடிக்காம போச்சோ, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு. பிடிக்காதா? இந்த பாருக்கா, உன்னை இந்த Dressல மாமா பார்த்துட்டு அலறி அடிச்சு ஓடி வரல, அப்புறம் பாரு. பாப்போம் பில்டப் பண்ற அளவுக்கு ஏதாச்சும் நடக்குதான்னு. நடக்கும், பார்த்துக்கிட்டே இரு. இந்த பாருக்கா, இப்போ நம்ம இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு போட்டோ ரீல்ஸ் எல்லாம் எடுக்க போறோம். என்ன ரீல்ஸா? இந்த மாதிரி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், போட்டோலாம் எடுத்துக்க, ரீல்ஸ் எல்லாம் வேண்டாம், எல்லாரும் பாப்பாங்கடி. ஐயோ அக்கா, இந்த வீடியோ நான் எடுக்கிறதே நம்ம குரூப்ல போடுறதுக்கு தான். குரூப்லயா? அடியே, அதுல மொத்த குடும்பமே இருக்குடி. வீட்ல அம்மா மார்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு விளக்கமா தரி கன்ஃபார்ம் சொல்லிட்டேன். ஆமாமா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஐயோ அக்கா, இது ஃபேமிலி குரூப்ல, நம்ம மாம்ஸ் குரூப்ல தான் போட போறேன். மாம்ஸ் குரூப்பா? ஆமா, நம்ம வாட்ஸ்அப்ல ஃபேமிலி குரூப் தானே இருக்கு, அது என்ன புதுசா மாம்ஸ் குரூப்? அத்தி வளரிட்டனே, இந்த குரூப்ல இவ்வளோ எல்லாம் கிடையாது, நானும் மாமாவுசும் மட்டும் தானே இருக்கோம், கண்டுபிடிச்சிருவாளோ? சொல்லிட்டி, இது என்னடி புது குரூப்பு, எப்படி ஆரம்பிச்சீங்க? இந்த பாட்டி, உனக்கு இந்த ட்ரெஸ்ஸோட எஃபெக்ட் தெரியணுமா இல்ல மாமாவோட குரூப்ஸ் பத்தி தெரியணுமா? அது எனக்கு ரெண்டு தான் தெரியணும். இல்ல ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான் சொல்லுவேன். அடியே, அவங்க என்ன கன்றாவி குரூப்பையே ஆரம்பிச்சிட்டு போறாங்க. இப்போ நமக்கு எது கிடையாது. முதல்ல இந்த ட்ரெஸ்ஸோட எஃபெக்ட் என்னன்னு தெரிஞ்சு பண்ணி அது எப்படின்னு கேளு. அப்பமா மாமா குரூப்ல இவன் எப்படி, நாங்கெல்லாம் இல்ல, இவன் மட்டும் அந்த குரூப்ல இருக்கா? என்ன சீக்கிரம் எதுவா இருந்தாலும் சொல்லு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்மா வந்துருவாங்க, அதுக்கப்புறம் நான்லாம் நிக்க மாட்டேன், ஓட்டத்தை பிடிச்சிருன்னு சொல்லிவிட்டேன். நீ இதை பத்தி சொல்லிடி, அவ கிடக்கா. சரி, நீ இதை பத்தியே சொல்லு, அது அப்புறமா நான் பாத்துக்கிறேன். அப்படி வலிக்கு வரணும். அப்பாடா, தப்பிச்சிட்டேன்ப்பா. இந்த பாருங்கக்கா, நம்ம எடுக்க போற ரீல்ஸ் சும்மா தாறுமாறா இருக்கணும். நம்ம போடுற ஆட்டத்துல மாம்ஸ் எல்லாம் நம்ம டான்ஸை பார்த்துட்டு சும்மா சொக்கி போகணும். அந்த அளவுக்கு டான்ஸை பட்டைய கிளப்பிடணும். சொல்லிட்டல, பாரு நம்ம ஆட்டத்தை. அப்ப ஆட்டத்தை போட்டுருவோமா? போட்டுரு அந்த பாட்டை.
வீரா, என்னண்ணே உனக்கு என் மேல கோவம் ஒண்ணும் இல்லையே? கோவமா? நான் என்ன உன் மேல கோவப்பட போறேன்? உன் மேல கோவப்படுறதுக்கு எனக்கு என்னென்ன அருகதை இருக்கு? நம்ம அப்பாவுக்கு ஒரு பிள்ளையா நீ செய்ய வேண்டிய கடமையை இது நாள் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனா நான் இது வரைக்கும் அவரோட மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன உன் மேல கோவப்பட போறேன்? எல்லாம் நான் செஞ்ச பாவம், நான் பண்ண தப்புக்கு தானே இப்ப தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஜென்ம ஜென்மத்துக்கு உன் கல்லையும் அப்பா கல்லையும் நான் விழுந்து அழுதாலும் நான் செஞ்ச பாவம் என்னை விட்டு போகாதுன்னு. நீ தானே அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்க. என்னால இருக்க முடியல, என்னால இருக்க முடியலன்னு. டேய் வீரா, அதெல்லாம் எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லைன்னு நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத. நான் நல்லாதான் இருக்கேன். சரிடா. இவன் எப்போதும் போல இல்லையே, இவன் கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரியற மாதிரியே எனக்கு தோணுது. என்னவா இருக்கும்? எதுக்குடா அப்படி பாக்குற? ஒன்னும் இல்லையே, சும்மா தான் பார்த்தேன். அம்மா, நேற்று நைட்டு நீ எங்க தூங்குன? என்ன திடீர்னு இப்படி கேக்குறான்? அது நான் வீட்டுல தான் தூங்குனேன். அதான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னேன்டா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஒரு எமர்ஜென்சினா கூடயே யாராச்சும் இருக்கணும்னு. அதனால நான் வீட்டுல தான் நைட்டு தூங்குனேன். ஏன் கேக்குற? இல்ல, சும்மா தான் கேட்டேன். இவன் ஆளும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை. இவன் நான் உண்மையிலே எங்க தூங்குனேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறானா, இல்ல குத்து மதிப்பா என்கிட்ட அடிச்சு விடுறானா?
இந்த பிள்ளைகளை இப்படி ஒன்றா பார்க்கும்போது என் கண்ணையும் பற்றும் போல இருக்கு. இதில் ஊரில் உள்ளவங்களெல்லாம் இப்படி நாலு பேரையும் ஒன்றா சேர்த்து பார்த்தா என்னத்துக்கு ஆகும்? என் பிள்ளைங்க மேலே மூச்செல்லாம் விழுந்துரும். முதல்ல இப்படியே நாலு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு சுற்றி போடணும். அப்பதான் என் பிள்ளைங்க மேலே யாரு கண்ணும் படாது. இப்படியே எல்லாரும் ஒத்துமையாக இருங்கடா ஒன்றா. சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என் வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்குமா. எத்தனை பிள்ளைய எனக்கு. இப்படி நாலு பேரும் ஒன்றா உட்காந்துருக்கானுன்னு பாரு. நீங்கள்லாம் எனக்கு தம்பிங்க, உங்களுக்கெல்லாம் நான் அக்காவாடா? இது வெளியில சொன்னா யாரும் நம்புவாங்க? எரும மாட்டு பயிலுவோ. அம்மா, என்ன இன்னைக்கு நாலு படையும் ஒன்னா சேர்ந்துருக்கு? இப்படி ஒரு காலமும் ஒண்ணு கூடி இருக்க மாட்டீங்களே. இன்னைக்கு காலங்காத்தால எல்லாரும் ஒண்ணா உட்காந்துருக்கீங்க. ஆபீஸ்க்கு 2 நாளைக்கு லீவ் என்னதும் ஊர் சுத்துறதுக்கு எதுவும் பிளான் என்னமோ போட்டு வச்சிருக்கீங்களா என்ன?
அப்படியே பிளான போட்டா மட்டும் இவ விட்டுற மாதிரி பேசுவா.
ஏண்டா சத்தமா பேசு.
அதெல்லாம் நான் ஒன்னும் சொல்லலக்கா.
நீ தானே சொல்லியிருக்க மாட்டே. ஆமா, எதுக்கு இப்ப காலங்காத்தால ஒண்ணு கூடி உட்காந்துருக்கியே, என்ன விஷயம்?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் காலையில எல்லாரும் இங்க வந்தோம்.
என்கிட்ட வா, என்ன பேசணும்?
அது நாளைக்கு பொங்கல் வருதுலக்கா, அதான் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே குடும்பமா பொங்கல் கொண்டாடலான்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு தாக்கா காலையில இங்க வந்தோம். ஏன்னா நீங்க காலையில தான் இங்க இருப்பீங்க, அப்புறம் டியூட்டிக்கு போயிட்டீங்கன்னா எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு தெரியாது. அதான் உங்ககிட்ட பேசிட்டு போயிடலான்னு வந்தோம். அண்ணன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பொங்கல் கொண்டாடணும்னா அப்போ எல்லாரும் ஒன்னா இருக்க போறோமா? அப்படின்னா அப்பாவும் வருவார்ல? அப்பாவும் நான் மறுபடியும் அப்பாவை எப்படி பார்க்க போறேன்னு நினைச்சு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அண்ணன் எனக்கு நல்ல செய்தி சொல்லியிருக்கான். நான் மறுபடியும் அப்பாவை பார்க்க போறேன், அவர் கூட கொண்டாட போறோம். ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் இது, சந்தோஷமா இருக்கு. தேங்க்ஸ்ண்ணா, thanks.
என்ன திடீர்னு எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து கொண்டாடலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க?
அக்கா, நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுற முதல் ஃபங்க்ஷனே இதான். இதுக்கு முன்னாடி ஆளுக்கும் ஒவ்வொரு திசையில இருந்தோம். தீபாவளி அதுமா கூட என்னாலையும் உங்களாலையும் இங்க எல்லாரும் கூட இருக்க முடியல. ஆனா இப்போ எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம். அதான் எதுக்கு தனித்தனியா இருந்துகிட்டு எல்லாரும் ஒன்னா இருந்து கொண்டாடினா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன். நாங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷனுமே கொண்டாடினதே கிடையாது. முத முதல்ல கொண்டாடுற ஃபங்க்ஷனு எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லா இருக்குமே. எனக்கும் நம்ம குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரையும் ஒன்னா பார்க்கணும்னு ஆசையா இருக்குக்கா. அதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு தானே. அதனால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருப்போமே.
எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து கொண்டாடலான்னு நீங்க மூணு பேரும் சொல்றீங்க. ஆனா வீரா கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரலையே.
அது டே வீரா, நீ என்ன ஒண்ணும் சொல்லாம இருக்க? அக்கா கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, பதில் சொல்லு. டேய் ராஜா, இவ என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியலையடா. அப்பாட்ட வேற எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நம்ம சொன்ன நேரத்துல இருந்து அவர் அவ்வளவு சந்தோஷமா இருக்காரு. இப்போ இவன் முடியாதுன்னு சொல்லிட்டா அவர் முகத்தை எப்படி நம்மளால பார்க்க முடியும்? டேய் ஏன்டா, அதெல்லாம் அவன் சம்மதிப்பான், நீ அமைதியா இரு.
என்னடா அமைதியா இருக்க? உன் விருப்பம் எதுவா இருந்தாலும் சொல்லு. எல்லாத்தையும் மொத்தமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் முடிவை சொல்லிக்கிறேன். குடும்பமா ஒன்னா ஃபங்க்ஷனை கொண்டாடுறதா இருந்தா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். இதுல வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு யாரையும் ஒதுக்க முடியாது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுறதா குடும்ப ஃபங்க்ஷனு. அதை மனசுல வச்சுக்கிட்டு உன் முடிவு எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லு.
எனக்கும் எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு ஆசை, அதுவும் என் அப்பா கூட நான் இருக்கணும்னு ஆசை. இதை நான் இப்போ உங்ககிட்ட சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க. என் அப்பா முழுக்க ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஆனா அவரை நான் படுத்துற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் அவருக்கு நான் முதல்ல சந்தோஷத்தை கொடுக்கணும். அவர் மனசுல நான் ஏற்படுத்தின வலியை எல்லாத்தையும் போக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் அவர்கிட்ட சொல்லுவேன். ஏன்டா அமைதியா இருக்க? ஏதாச்சும் பதில் சொல்லு.
சொல்லுடா.
அது நீங்க எல்லாரும் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான். சொன்னது இவனா? அத்தி, நம்பவே முடியலையே. எப்படி இவனுக்குள்ள இவ்வளவு மாற்றம்?
நான் சொல்லல அவன் சம்மதிப்பான்னு. பாத்துக்கிட்டே இரு, இவனுக்கு எப்படி அப்பா கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன்னு. அப்பாவோட ஆசையா அதானடா. அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதை விட நம்மளுக்கு வேற என்ன இருக்கு?
அப்படி போடு. நேத்து நான் உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் நைட்டு நீ வீட்லயே இல்ல. நீ எங்க போன, யாரை போய் பார்த்த, என்ன நடந்துச்சு, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்டா. இப்போ உனக்கு புரிஞ்சுதுல, நீ புரிஞ்சுக்கிட்டல, அப்பா மேல எந்த தப்பும் இல்ல, அவர் உனக்காக தான் வாழ்றாருன்னு இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டலடா. புரிஞ்சுக்கிட்டும் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க உன்னால முடியல. ஏன்னா நீ பண்ண தப்பு குற்ற உணர்ச்சி, மன்னிப்பு கேட்க முடியாத அளவுக்கு உன் மனசு கடந்து உன்னை போடா படுத்துது. அனுபவிக்கணும். தப்பு செஞ்சா தண்டனைய அனுபவிக்கணும். தண்டனை முடிஞ்சதுக்கு அப்புறவு அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேளு, அதான் சரியா இருக்கும். சம்மதிக்க மாட்டான்னு நினைச்சவனே எல்லாரும் ஒன்னா இருந்து கொண்டாடலான்னு சம்மதிச்சிட்டான். ஆனா இந்த அண்ணியை எப்படி சம்மதிக்க வைக்க? அண்ணி ஏற்கனவே இங்க இருந்து போகும்போது சொல்லிட்டு தான் போனாங்க, இதுக்கப்புறம் நிலாவுக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் இங்க எல்லாரும் வருவோன்னு. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி அவங்க இங்க வருவாங்க? அவங்களுக்கு எப்படி சம்மதிக்க வைக்க? நானே நேற்று கேட்டதுக்கு அவங்க முடியாதுன்னு தான் சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்போ எப்படி மருமக பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு இங்க வருவாங்க? என்னம்மா நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்க? எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். இப்படி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஃபங்க்ஷன் கொண்டாடினா சந்தோஷமா தான் இருக்கும். ஆனால் அண்ணி சம்மதிக்கணும்ல. அவங்க அன்னைக்கு தீபாவளி அப்போவே சொல்லிட்டு தான் போனாங்க, நிலாவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு இந்த வீட்டுக்கு வந்து தங்குவேன்னு. இப்போ அவங்கள இங்கே கூப்பிட்டா அவங்க எப்படி வருவாங்க? நான் வேற நேற்றும் அவங்கக்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டேன், நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தீபாவளி மாதிரி இந்த பொங்கலையும் ஒன்றா கொண்டாடலான்னு. ஆனால் அண்ணி இப்போ அங்கே வர்றது சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிம்மா எல்லாரும் ஒன்றா இருக்க முடியும்? அத்தையோட நிலைமையில இருந்து நம்ம யோசிக்கணும்லமா. அவங்க சிங்கிள் பேரண்டா இருந்து இத்தனை வருஷமா அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குற வரைக்கும் எந்த ஒரு தப்பும் நடந்துடக்கூடாதுன்னு பயத்தோடையும் தயக்கத்தோடையும் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுவாங்க. ஆனா அது இங்க சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரியே மற்றவங்களையும் நம்ம வழிக்கு வர வச்சிடலான்னு நினைக்கிறாங்க. சந்தோஷம் துக்கங்கிறது நமக்கு மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில சம்பந்தப்பட்டவங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம முடிவு எடுக்கணும். ஏனோ தானோன்னு முடிவெடுத்தா இப்படித்தான் நடக்கும்.
ஏ, உன்னதான் அக்கா சொல்லுதா, அது எனக்கு தெரியுது, நீ மூடு. போடா, உன்கிட்ட போய் சொன்ன பாரு. அக்கா, அம்மா, நீங்க அத்தைய நினைச்சுலாம் கவலைப்படாதீங்க. நான் அத்தை கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன். அத்தையே சம்மதம் சொல்லிட்டாங்க.
ஏய் அத்தை எதுக்குடா நீ கஷ்டப்படுத்துற? நீ கேட்டுட்டேங்கிறதுக்காக தான் அத்தை இதுக்கு சம்மதிச்சிருப்பாங்க. அவங்க விருப்பப்பட்டுலாம் இங்க வரமாட்டாங்கடா.
அத்தை இங்க வரமாட்டாங்க தான், அதுக்காக அவங்கள நாங்க கஷ்டப்படுத்தவும் இல்ல. இந்த தடவை ஃபங்க்ஷனை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அத்தையோட வீட்டுலதான் கொண்டாட போறோம்.
அப்படின்னா எல்லாரும் அத்தை வீட்டுக்கு போறோமா? நான் நிலாவை பார்க்கலாம்ல? ஆமா, நான் நிலாவை பார்க்கலாம். அவளை பார்த்து 3 நாளாச்சு. எனக்கு அவ ஞாபகமாவே இருக்கு. என் கண்ணுக்குள்ளே வந்து நிக்கிறா. அவகிட்ட பேசாம அவளை பார்க்காம நான் படுற வலி அதெல்லாம் சொல்ல முடியாது. சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு வேதனையா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். என் மனசுல இருக்கிறத முத முதல்ல என் நிலா கிட்ட தான் சொல்லணும். அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ தான் நினைச்சா நானும் அப்பாவும் ஒண்ணு சேரணும்னு. அவ எவ்வளவோ கஷ்டப்பட்டா. அவகிட்ட சொன்னா கண்டிப்பா அவ சந்தோஷப்படுவா. என் நிலாவை பார்க்க போறேன். அப்பாவை நேத்து நான் பார்த்துட்டு வந்ததுல இருந்து எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்ல விஷயமா தான் நடக்கு. என் அப்பாவை நான் பார்த்ததுல இருந்து என் வாழ்க்கையில எல்லாமே நல்லதுதான் நடக்கு. எல்லாமே நல்லதுதான் நடக்கு.
அப்போ அண்ணி இதுக்கு சம்மதிச்சிட்டாங்களா?
ஆமாமா, அவங்க சம்மதிச்சிட்டாங்க. அத்தை இங்க தானே வரமாட்டேன்னு சொன்னாங்க. நான் மறுபடியும் அவங்க கிட்ட போய் இங்க வாங்கன்னு கூப்பிட முடியாதுல்ல. ஏன்னா அக்கா சொன்ன மாதிரி அவங்களோட உணர்வுகளுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும் இல்லம்மா. அதுக்காக தான் நம்ம எல்லாரும் அத்தை வீட்லயே போய் இந்த பொங்கலை கொண்டாடலாம்னு முடிவு பண்ணி நான் அத்தை கிட்ட போன் அடிச்சு சொல்லிட்டேன். அத்தையும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் ஒன்னா இருக்கிறத நினைச்சு அவங்களுக்கும் சந்தோஷம் தான்.
அப்பாடா, அண்ணி தான் ஒத்துக்க மாட்டாங்களேன்னு நினைச்சு எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. இப்போ அண்ணியே சம்மதம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாரும் ஒண்ணா அங்கேயே போய் பொங்கலை கொண்டாடிட்டு வந்துடலாம். எனக்கு சந்தோஷமா இருக்கே. இதை இப்போ நான் செல்லமாட்ட சொல்லணுமே.
கவலைப்படாதீங்க, அதெல்லாம் அவங்க தோழிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
நீ எதுக்குடா அவசரப்படுற? அதான் நான் அவகிட்ட சொல்லுவேன்ல, அப்புறம் என்ன?
அடேங்கப்பா, பயங்கரமான நட்பா இருக்கும் போலயே.
ஏய், அதை பத்திலாம் இப்ப பேசாத. இப்பதான் ஒரு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுருக்கேன், பாத்துக்க.
நீ சிரிக்கிறத பார்த்தா பஞ்சாயத்து பயங்கரமா நடந்திருக்கும் போலயே. பட்டும் பயங்கரமா நடந்துச்சு. இப்பதான் புயல் அடிச்சு ஓஞ்சிருக்கு. நீ கிளப்பி விட்டு போயிடாத. அதுவும் சரிதான். ஒரு நாளைக்கு ஒரு புயலத்தான் தாங்க முடியும், அதுக்கு மேல முடியாது. பாடி தாங்காது பத்துக்க. வர்றதுக்கு முன்னாடியே வசமா வாங்கிட்டு வந்திருப்ப போல. அதெல்லாம் எக்கச்சக்கமா வாங்கிட்டேன்டா. கத்தி கூட அழ முடியாதுன்னா அப்ப பாத்துக்கய்ய எவ்வளவு வாங்கியிருப்பேன்னு. உண்மையிலே சொல்லுதுண்டா, இவங்க எல்லாம் அண்ணங்களே கிடையாது. எருமை மட்டும் பயிலுவா காருக்குள்ள போட்டு என்ன மிதி மிதிச்சு விட்டாங்க தெரியுமா? அதுக்கு முதல்ல நீ வாயை அடக்கி இருக்கணும். ஓவரா பேசுனா அப்படித்தான் மிதிப்போம். அப்படின்னா மாப்பிள்ளைக்கு விருந்து தட்டப்பட்டெல்லாம் நடந்திருக்கும் போலயே. ஏண்டா ஏன் வாயை முடிக்கிட்டு ஏறு. நானே மறக்கணும்னு நினைச்சாலும் இவன் மறக்க விட மாட்டான் போல இருக்கு.
சரிடா, அப்ப நாளைக்கு அத்தை வீட்லயே ஃபங்க்ஷனை கொண்டாடிடுவோம்.
அக்கா, உனக்கு நாளைக்கு லீவு கிடைச்சிரும்ல? ஏன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. 2 நாளைக்கு ஆபீஸ் லீவு தான். ஆனா உனக்கு லீவு கிடைக்கிறது தான் கஷ்டம். அதனாலதான் கொஞ்சம் முன்னாடியே உன்கிட்ட சொல்லிடலான்ட்டு வந்தேன். நீ நாளைக்கு லீவு போட்டுருவல?
நான் பார்க்குற வேலைக்கெல்லாம் அப்படிலாம் உடனே லீவு கிடைக்காதுடா. இருந்தாலும் காலையில் பர்மிஷன் போட்டு வரேன். ஒரு 11 12 மணி வரைனா அவங்க கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் முடியாது. பொங்கல் டைமாக இருக்கிறதுனால நிறைய இடத்துல செக்கிங்க்கு ஆள் போடணும், டியூட்டி மாற்றி விடணும், ரவுண்ட்ஸ் வேற போக வேண்டியது இருக்கும். அதனால ரொம்ப நேரம்லாம் உங்க கூட இருக்க முடியாது. சரி பார்ப்போம், காலையில் பர்மிஷன் கேட்டுனா அத்தை வீட்டுக்கு வந்துடுறேன்.
அக்கா, உன்னால முடிஞ்சா ஒரு நாளைக்கு லீவு போடுற மாதிரி பாரு. அப்படி இல்லைன்னா இருக்கட்டும்க்கா. அதான் பர்மிஷன் போட்டு வரேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன?
ம், பார்க்கலாம்டா. அப்புறம் நாளைக்கு அத்தை வீட்டுக்கு நம்ம எல்லாரும் போகிறதுனால அத்தைக்கு ரொம்ப வேலை எதுவும் கொடுத்துடக்கூடாது. எல்லா வேலையும் நீங்களே இருந்து பொறுப்பாக பார்த்துருங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காதீங்க. பாவம், ஆம்பளை பிள்ளை இல்லாத வீடு, நீங்கள் தான் பிள்ளையா இருந்து எல்லாத்தையும் பார்த்து செய்யணும். புரியுதா?
ஆ சரிக்கா.
அத்தை வீட்டில் இருக்கிற யாரும் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. எல்லாத்தையும் நீங்கள் தான் பொறுப்பாக நின்று பார்க்கணும். அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு நீங்களே அரேஞ்ச் பண்ணிருங்க. பொங்கலுக்கு தேவையானது என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அப்படி ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா அம்மா கிட்ட கேளுங்க. அத்தை கிட்ட கேட்டால் அத்தை சொல்ல மாட்டாங்க. அதை நானே பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. அதனால நீங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் போகும்போது வாங்கிட்டு போயிருங்க.
அதெல்லாம் அத்தைக்கும் அத்தை வீட்டுல உள்ளவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டோம். எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிறோம்க்கா. உங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் நாங்களே முன்ன நின்னு பண்ணிடுறோம்க்கா.
சரிடா, நீங்க போய் இப்போ அதுக்கான வேலையெல்லாம் பாருங்க. எனக்கு ஒரு முக்கியமான கேஸ் விசாரிக்க வேண்டியது இருக்கு. நான் கிளம்புறேன். போயிட்டு வந்துட்டு ஈவினிங் பேசிக்கலாம். பாருங்கடா, அத்தை வீட்டுக்கு போறது சரி, ஒழுங்கா இருக்கணும். அங்க போய் ஏதாச்சும் எவனாச்சும் சேட்டை பண்ணீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, தெரியும்ல, முட்டிக்கு கீழே வச்சு உரிச்சு எடுத்துருவேன் சொல்லிட்டேன். டே மைக்கிலே, நீ தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு. என்ன பொறுப்பா நின்னு பாத்துக்க.
அண்ணனோட பொறுப்பு தான் நாங்க இவ்வளவு நேரம் பார்த்தோமே. அதெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் அண்ணன் பொறுப்பாவும் சிறப்பாவும் பண்ணிருவாரு. நீ கவலைப்படாம போக்கா. ஏன்னா எப்படியாப்பட்ட ஆளை தலைமையில நிப்பாட்டியிருக்க, அதெல்லாம் அவர் பொறுப்பா பாத்துக்கிடுவாரு.
இல்ல என்ன?
ஒண்ணு இல்லக்கா, பாவி பையன் கரலா கட்ட காலையிலேயே எட்டி மிதிச்சுட்டான். அவ வாயிலே மிதிச்சிருந்தனா பேசியிருக்க மாட்டான். நீ தம்பின்னு பாவம் பார்த்த, அதான் கேப்பு கிடக்குற இடத்துல எல்லாம் உன்னை வச்சு ஃபுல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவ போட்டும், அதுக்கப்புறமா வச்சிருக்கேன் அவனுக்கு. பாண்டி பாண்டி, டேய் பாண்டி, போயிடுறா. வேதனையில உட்கார்ந்திருக்கேன், வாங்கிட்டு போயிடாத. அதான் வாங்கிட்டியே, அப்புறம் என்னடா?
அம்மா, எப்படி சேட்டை பண்ணானு பாரு. என்னடா மைக்கிலே, இவ என்னமோ சொல்லுதானே உன்னை பத்தி?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, அவ ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், என்னன்னு தெரியல. காலையில இருந்தே இப்படிதான் எல்லார்கிட்டயும் கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். நீங்க உங்க வேலையை பாருங்க, அந்த கிறுக்க நான் தெரிய வச்சிடுறேன்.
கிறுக்கு ஒருத்தனுக்கு பிடிச்சிருந்தா பரவாயில்லையே, நாலு பேருக்கு மொத்தமால பிடிச்சிருக்கு. எவ எவனுக்கு எந்த கிறுக்கு பிடிச்சிருக்குனே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் உங்களை.
டேய் வாடங்க, வாடா. அங்க அப்பா இங்க அம்மாவா? ஒளியறதுக்கு உனக்கு இடமே கிடைக்கல. எது சேஃப்டியா இருக்கோ அங்கதானே ஒளிய முடியும். இல்லைன்னா உங்ககிட்ட எல்லாம் இருந்துகிட்டு என் உயிரை காப்பாத்த முடியுமா? உன் உயிரை காப்பாத்தணும்னா ஃபர்ஸ்ட் அந்த மூக்கு கீழே இருக்கு பாரு வாய், அந்த வாயை குறைக்கணும். குறைக்கலன்னு வச்சுக்க, தினமும் உனக்கு இப்படி தாண்டி விருந்து சாப்பாடு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். ஏமோ பாத்தீங்களாமா, உங்க முன்னாடியே உங்க பிள்ளைய எப்படி மிரட்டுறாங்கன்னு. ஏண்டா நீ இப்படி பண்றதுக்கு உனக்கு அசிங்கமாவே இல்லையடா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படா இப்படி பவ்யமா மாறிடுற? டேய், ஏண்டா? பெரியப்பா, உங்களுக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. நாங்க யூத்துங்க பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நடுவுல நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எது பெரியப்பாவா? டேய், அவனை எதுக்குடா நீ பெரியப்பான்னு கூப்பிடுற?
ஏய், எதுக்குடா எங்க அண்ணனை பெரியப்பன் கூப்பிட்ட? பின்ன நம்ம யூத்துங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த பெரியவர் பேசினா இவரை பெரிய பண்ண தானே கூப்பிட முடியும். டேய், ஒழுங்கா வாய குறைச்சிரு, இல்லைன்னு வச்சுக்க அப்பள கொடுத்ததை விட டபுள் மடங்கு கொடுத்துருவேன்டா. இந்த பாருங்க பெரியப்பா, உண்மைகள்லாம் சில நேரம் கசக்கத்தான் செய்யும். அதுக்காக என்னால பேசாமலாம் இருக்க முடியாது. அப்படி நான் பேசாம இருக்கிறதுனால நீங்க யூத்தாவும் மாற போறதும் கிடையாது. சும்மா அடம் பிடிக்காம சொன்னதை ஏத்துக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி ஒழுங்கா நடந்துக்கங்க.
டேய், என்னடா இது பேச்சு இது? கொழுப்படுத்தவனே, அண்ணன் கிட்ட பேசுற மாதிரியாடா பேசுற? ஏன்டா சும்மா அவனை இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லை, என் அண்ணனை பத்தி ஏதாச்சும் பேசுன உன் பல்லெல்லாம் தட்டி எடுத்துருவேன் பாத்துக்க. ஆமா, இவன் என்கிட்ட தான் பொங்கிக்கிட்டு வருவான். மத்த இடத்துல எல்லாம் ஒண்ணுக்கு லாய்க்கு கிடையாது. நீ வாய முடிக்கிட்டு இருக்கிறா.
இப்பதான்டா நீ கரெக்டா பேசியிருக்க. வாய் மூடிட்டு இருடா. ஆமா, நீ என்னமோ சொல்ல வந்தியா, அதை சொல்லுடா.
அடுத்தவன் கதையை கேட்க என்ன ஒரு ஆர்வம். ஏய், ஒழுங்கா வாயை முடிக்கிட்டு இருந்துரு.
அவன் சொல்லுவான், நீங்க வாய் மூடிட்டு இருக்க.
அது பாத்தீங்கல்ல, பூஸ்ட் ஆஃப் மதர் எனர்ஜி. என் தாய்க்குள்ள என் கூட இருக்கிற வரைக்கும் எவனையும் நினைச்சு நான் பயப்படவே மாட்டேனே. ஏமா நான் சொல்றது நீங்க கேளுங்கம்மா.
நீ சொல்லுடா தங்கம், என்ன விஷயம்?
ஏமோ, இப்ப நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா, வீராவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா, அதே மாதிரி நம்ம மைக்கேல் அண்ணனும் ஒரு பொண்ணை இன்னைக்கு அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டானா பாத்துக்கோங்களேன்.
என்னடா சொல்ற?
அட ஆமாமா, திடீர்னு அண்ணன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து, இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணா இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிப்பேன், நானும் இவ்வளவு உசுறு குசுரா லவ் பண்றோம், நாங்க ரெண்டு பேரும் மனசார விரும்புறோம், எங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைங்கப்பான்னு அப்படியே காதல் டைலாக்கா அள்ளி அள்ளி அப்படியே அருவி மாதிரி அண்ணன் கொட்டி தீர்த்துட்டாருன்னா பாருங்களேன். அண்ணன் பேசுனதை கேட்டுட்டு அப்பாவே திக்கு முக்காடிட்டாரு. அப்படி ஒரு லவ்ஸ்.
அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் என்ன, அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிட்டு. ஆனா மைக்கேல் என்ன, இந்த பஞ்சாயத்தை நான் தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு பாவம் ஒத்த கால்ல நின்னாரு. என்ன பண்ணி தொலைய, அண்ணனாச்சே, அண்ணன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டான். என்ன இருந்தாலும் தம்பியா என் கடமையை நான் செஞ்சு வைக்கணும்ல, அதுக்குதான் பஞ்சாயத்தை பேசி பெருக்கி குடும்பத்தெல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சுட்டு ரொம்ப டயர்டாகி போய் இங்க வந்திருக்கேன். இப்படிலாம் இவன் பேசுறதுக்கு யாரா இவனுக்கு சொல்லி கொடுக்குறா? வேற யாரு இப்படி பூனை மாதிரி உட்கார்ந்துருக்கான் பாரு, இவன் தான். இவனு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற சேட்டை நாலு நாளுக்கு அதிகமாகிக்கிட்டே போகுதுடா. டேய், இவனுக்கு என்னை பத்தி சரியா தெரியல. தெரிஞ்சிருந்தா இவன் இப்படி எல்லாம் பேசுவானாடா? அதெல்லாம் தெரிச்சு ஓடிடுவான்டா.
ஏண்டா மைக்கிலே, நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னாடா அந்த பிள்ளைய இங்க கூட்டிட்டு வந்த?
ஆமா, அது அது வந்து
இந்த கூட்டத்துல இருக்கிற வரைக்கும் உனக்கு இல்லடா, இங்க இருக்கிற எவனுக்குமே கல்யாணம் நடக்க போறது இல்ல. பெரியப்பாமா அப்பனாவே ஆவறதுக்கு துப்பு இல்ல, வந்துட்டானுவோம் பெரியப்பானுக்கிட்டு. போங்கடா பொழப்பத்த பயிலோடா.
அத்தி கோரசம் முறைக்கிறானுங்களே, குடும்பமா சேர்ந்து நம்மள குமிறிடுவானுங்களோ. நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. அம்மா வேற பொசுக்கடி எந்திரிச்சு போயிட்டாங்களே. இப்ப எப்படி இந்த தடிமாட்டு பயில்கள்ட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறது? அது அது என்னன்னே தெரியல, தொண்டை கவ்வுது. நான் போய் உள்ள தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி தானே குடுத்துட்டா போச்சு. சில்லுன்னு வேணுமா இல்ல சூடா வேணுமா? ஏனே அவனை புடினே குடுத்துருவான். அது
ஆயிரம் யானை பலம்
நான் போடு.
பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முந்தோ. புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்லை. ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடு.
ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இப்படி இருக்கீங்க? என்ன வாய் பேசுறானுவோ? ஏ நான் எதுவும் இல்ல, அவன் தான் பேசுதான். என்ன அவன் சொல்றதெல்லாம் நம்பாத, அவனாலதான் நானே கெட்டு போறேன். ஏன்டா இப்படி சேட்டை பண்ணுதிய? உள்ள பிறவியலடா நீங்கெல்லாம். ஏனே நம்ம இப்படி இருக்கிறது ஜாலியா இருக்கலாம். அடி வாங்குறதே ஜாலியா நினைச்சுக்கிட்டு வாங்குறவன் நீ தாண்டா. இருந்தாலும் உனக்கு இப்படி தாராள மனசு இருக்க கூடாது பத்துக்க. என்ன இப்படியே எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுப்போமானே? ஆமாண்ணே, இப்படி ஒரு செல்ஃபி எடுப்போமே, நல்லா இருக்கும்ண்ணே. நல்லாதான் இருக்கும். சரிடா எடு. என்ன எடுக்கவா? டேய் போட்டோ சூப்பரா இருக்கணும்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் நான் நல்லா தாண்டா எடுப்பேன். ஏய் என்னடா சீக்கிரம் செல்ஃபி எடு. நானே இங்க செல்ஃபி எடுக்க முடியாம இருக்கேன், இதுல இவனுக்கு செல்ஃபி எடுக்கணுமா? ஏய் நான் பார்த்ததை நீ பார்த்தா இப்படி பேச மாட்டடா. என்னடா அது அது வந்து ஏன்னா உன் போனை கொஞ்சம் பாரு. என் போன்ல என்ன? டேய் என்னடா போன்ல என்ன? காட்டக்கூடிய விஷயமா இருந்தா இந்நேரத்துக்கு காட்டியிருப்பேன், புரிஞ்சிருக்கும். இத காட்ட முடியாது. என்னாச்சு உனக்கு? டேய் என்ன? அது ஒண்ணு இல்லைண்ணே, ஒண்ணு இல்ல. போனை எடுத்து பாடுறா. எதுக்கு இவன் போனையே பாரு பாருங்கிறான்? இருடா பாக்குறேன்.
என்ன உனக்கு எதுவும் சத்தம் கட்டுச்சு? நல்லாவே கேட்டுச்சு. என்ன நீ பார்த்த? பார்த்ததுனால தானடா இப்படி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கேன். அப்படியே ஒரு சுடித்தார் போடுன்னு சொன்னதுக்கு அம்புட்டு வாய் பேசுன. இது என்னடி ட்ரெஸ்? அதுலயும் ஒரு மார்க்கமா டான்ஸ் எல்லாம் ஆடுறா. சும்மா இருக்கவனை ஏத்தி விடுறதே இவளுக்கு பொழப்பா போச்சு. குரூப்ல போட்டு விட்டுருக்காளோடா, எப்படி இருக்கு பாரு. ஏண்டா உனக்கு ஏதாச்சும் வேலை இருக்கு? ஆமாடா, எனக்கு பொங்கல் வேலை வேற நிறைய இருக்கு பாத்துக்க. அக்கா தான் பொறுப்பா நின்று பாத்துக்க சொல்லியிருக்கா. அதனால நான் அந்த பொறுப்பை பார்க்க போறேன்டா. அப்புறம் நாங்க மட்டும் இல்லவா, எங்களுக்கு தான் அக்கா பொறுப்பை பிரிச்சு கொடுத்துருக்கா. நானும் பொங்கல் வேலையை போய் பார்க்க போறேன். டேய் என்னடா ஆச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும்? அண்ணே நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு பானை வாங்கணுமா? அத்தைக்கு நான் பானை வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன். அந்த பாவி பையில கடைசியில என்ன விட்டுட்டு ஓடி போயிட்டானே, இப்ப எப்படி சமாளிக்க? அண்ணே இந்த பத்தியானே பொங்கலுக்கு பானை வாங்கினா அந்த பொங்கலை கிண்டதுக்கு ஆப்ப மறந்துட்டேன் பத்தியானே. ஆப்ப இல்லாம எப்படின்னு பொங்கலை கிண்ட முடியும்? நான் போய் அத்தைக்கு பொங்கல் கிண்டதுக்கு ஆப்ப வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியானே? என்னடா ஆச்சு இவனுக்கு? இதுக்கு இப்படி அத்தை புடிங்கிட்டு ஓடுறானுவோ? அத்தாண்ட எனக்கு தெரியல, நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தானுவோ. திடீர்னு ரெண்டு பையனும் போனை பார்த்தானுவோ, அந்த அன்னைக்கு அத்தை புடிங்கிட்டு ஓடுறானுவோ. அவன் என்னன்னா பானை வாங்கணுங்கிறான், இவன் என்னன்னா ஆப்ப வாங்கணுங்கிறான். என்னடா நடக்குதுங்க? இப்படி அத்து புடிங்கிட்டு ஓடுற அளவுக்கு அப்படி போன்ல என்னத்தை பார்த்திருப்பாங்க? ராஜா, ராஜா, டேய் ராஜா, டேய் ராஜா, டேய் எங்கடா போற? என்னாச்சு இந்த பையனுக்கு? திடு திடீர்னு போன் எடுத்தானுவா, ஒரு மாதிரி முழிச்சானுவா, அப்படியே அத்து பிடிங்கிட்டு ஓடுறானுவா. அப்படி இந்த போன்ல என்னத்தை பார்த்துட்டு இப்படி ஓடுறானுவா?